அன்பு சகோதரர்களே, இன்றைய நாள் தியான வாக்கியங்களாக இறைவாக்கு எசேக்கியேல் புத்தகத்திலிருந்து அதிகாரம் 18 இறை வார்த்தைகள் 21 முதல் 28 வரை எடுக்கப்படுகிறது. ஆண்டவர் கூறுவது, தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கை கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாகார். அவர்கள் இழைத்த தவறுகள் அனைத்தும் அவர்களுக்கு எதிராக நினைக்கப்பட மாட்டார். அவர்கள் கடைபிடித்த நேர்மையின் பொருட்டு அவர்கள் வாழ்வர். உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகின்றேன்? அவர்கள் தம் வழிகள் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்கிறார் தலைவராகி ஆண்டவர். நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்து பொல்லாரை போல் வெறுக்கத்தக்கவற்றை எல்லாம் செய்தால் அவர்கள் வாழ்வாரோ? அவர்கள் கடைபிடித்த நேர்மையானது எதுவும் நினைக்கப்பட மாட்டாது. அவர்கள் இழைத்த துரோகத்தின் பொருட்டும் செய்த பாவத்தின் பொருட்டும் அவர்கள் சாவார். ஆயினும் தலைவரின் வழி செம்மையானதாக இல்லை என்று நீங்கள் சொல்கிறீர்கள். இஸ்ரேல் வீட்டாரே, கேளுங்கள். என் வழியா நேர்மையற்றது? உங்கள் வழிகளன்றோ நேர்மையற்றவை? நேரியவர் தம் நேரிய நடத்தை நின்று விலகி தவறிழைத்தால் அவர்கள் தாம் இழைத்த தவற்றின் பொருட்டு சாவார். பொல்லார் தாம் செய்த பொல்லாப்பு நின்று விலகி நீதியையும் நேர்மையும் கடைபிடித்தால் தம் உயிரை அவர்கள் காத்துக் கொள்வர். அவர் உண்மையை கண்டுணர்ந்து தாம் செய்த குற்றங்கள் அனைத்து நின்றும் விலக்கிவிட்டால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாக மாட்டார். அன்பு சகோதரர்களே, இறைவனின் விருப்பம் எது? எதற்காக இந்த தவக்காலம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது? நாம் நம் பாவத்திலேயே வாழ்ந்து சாக வேண்டும் என்பதா கடவுளின் விருப்பம்? அப்படி இருந்தது என்றால் எதற்காக இந்த தவக்காலம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது? கடவுளின் விருப்பம் எது? தேர்ந்து தெளிய வேண்டும். கடவுளின் விருப்பம் நாம் நம் தீய வழியிலிருந்து விட்டு விலகி தீயோராக சாகக்கூடாது என்பதுதான் கடவுளின் விருப்பமாக அமைகின்றது. கடவுள் நமக்கு பகுத்தறிவை தந்திருக்கின்றார், மெய் உணர்வை தந்திருக்கின்றார். எதற்காக? தீயவற்றை விட்டு விலகி நேர்மையாளர்களாக வாழ வேண்டும் என்பதற்காக, தீயவன் தன் தீய வழியிலே சாகக்கூடாது என்பதற்காக கடவுள் ஆசிக்கின்றார்.
பாவத்தில் வாழ்வதும் பாவத்தை விட்டு விலகுவதும் தனி மனிதன் சுதந்திரம் என்றாலும் தனி மனிதனுடைய பொறுப்புணர்வு என்றாலும் வாழ்வும் சாவும் நம் கையில் வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கடவுளின் விருப்பம் எது என்பதை மனிதர்களாகி நாம் தேர்வு செய்து கடவுள் விருப்பத்திற்கு ஏற்ப நம் பாவத்தை விட்டு விலகி தூயோராக வாழ நினைத்தால் நிச்சயம் கடவுள் நம்மை தண்டிக்க மாட்டார். நாம் மனமருந்தி திருந்தினால் கடவுள் நம்மை ஏற்றுக்கொள்வார். தீயவன் தன் தீய வழியை விட்டு விலகி வருகின்ற போது அவர்கள் செய்த நன்மை அனைத்தையும் கடவுள் நினைவு கூர்ந்து கடவுள் அவருக்கு வாழ்வை கொடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த தவக்காலத்திலே நாம் நம் தீய வழியை விட்டு விலகி தூய வாழ்க்கை வாழ்வதற்கு ஆசைப்பட கடவுள் நம்மை அழைக்கின்றார். எசேக்கியேல் 18:21 இன்று வாசி கேட்ட அந்த பகுதியில் இவ்வாறு சொல்லப்படுகிறது. தீயவரோ தாம் செய்த பாவங்கள் அனைத்தையும் விட்டு மனம் மாறி என் நியமங்கள் அனைத்தையும் கை கொண்டு நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் அவர்கள் வாழ்வது உறுதி, அவர்கள் சாகார். யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தையில் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பாவம் செய்த நம்மை மீட்க நான் உங்களுக்காக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறேன். நம்மை மீட்பதற்காக கடவுள் தன் நெஞ்சத்திற்கு நெருக்கமான மகனை இந்த உலகிற்கு அனுப்பி இருக்கின்றார். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 19வது இறைவார்த்தை பேதுரு அழகாக சொல்லுவார், ஒரு ஆன்மாவின் விலை என்ன? இந்த ஆன்மாவிற்கு விலை என்னவென்றால் விலை மதிப்பற்ற இயேசுடைய திருரத்தம். விலை மதிக்க முடியாத இயேசுடைய திருரத்தம் நமது ஆன்மாவுக்கு விலையாக கொடுக்கப்படுகிறது. எனவே கடவுள் விரும்புவது நாம் மனம் மாற வேண்டும். ஊதாரி மைந்தன் மனமாறி வருகின்ற போது தந்தை கடவுள் எப்படி அவர் அரவணைத்துக் கொண்டார் என்பது உங்களுக்கு தெரியும் அல்லவா? எனவே கடவுள் விரும்புவது மனம் மாற, மனம் மாறி தூய வாழ்க்கை வாழுங்கள். அன்பார்ந்த இறை மக்களே, கடவுள் விரும்புகின்ற நல்ல செயல்களை செய்ய ஆசிப்போம். நீதிமான்களாக வாழ்கின்ற நீங்கள் தவறிழைத்தால் அது பெரும் பாவமாக கருதப்படுகிறது. தீயவன் தன் தீய வழியை விட்டு விலகி வருகின்ற போது கடவுள் அவனை ஆசிக்கிறார். நல்லவன் தீய வழிக்கு செல்கின்ற போது கடவுள் அவர்களை கடுமையாக தண்டிப்பார் என்று சொல்லப்படுகிறது. எனவே கடவுளின் விருப்பம் தீயவற்றின்று விலகி தூயவர்களாக வாழ ஆசைப்படுவோம். கடவுள் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். நன்மைத்தனங்கள் நிறைந்து இருக்கின்ற சூழலில் நல்லவைகள் அனைத்தையும் பெற்றுக் கொள்கின்ற நாம் கடவுள் நம்மிடம் ஒரு சிலவற்றை எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நலமாக வாழ ஆசித்திருக்கிறார், வளமாக இருக்க நல்ல சூழலை தந்திருக்கிறார். எல்லாம் நமக்காக தருகின்ற கடவுள் நம்மிடம் சிலவற்றையும் எதிர்பார்ப்பார். எசாயா 5ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தையில் இவ்வாறு சொல்லப்படுகிறது, தமது திராட்சை தோட்டத்தில் செய்யாது நான் விட்டு விட்டது என்ன? இனி செய்யக்கூடாதும் ஏதேனும் உண்டோ? ஏன் நற்கனை தராமல் இது காட்டு பழங்களை தந்து கொண்டிருக்கின்றன என்று கடவுள் கேள்வி கேட்கிறார். ஆக நன்மைகள் பலவற்றை நமக்கு தருகிறார். ஏன் நாம் பாவம் செய்கிறோம்? அன்பிறை மக்களே, கடவுள் விரும்புவது நாம் மனம் மாற வேண்டும். தீயவன் தீய வழியில் சாகக்கூடாது. நாம் நம் பாவத்திலேயே மடிந்து விடக்கூடாது. ஜெபிப்போமா? இறைவா, உமது விருப்பத்தையே எனது விருப்பமாக மாற்றிக்கொள்ள, என் பாவத்தை விட்டு விலகி தூய வாழ்க்கை வாழ, தீமையோடு என்றும் சமரசம் செய்து கொள்ளாமல் நன்மையின் மக்களாக வாழ அருள் தருவாய். ஆமேன்.